ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய பரிபாஷைகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய சொற்களை அளவிடவும் அதற்கான பொருளை அறிந்து கொள்வதும் அரிய செயலாகும். சத் சம்பிரதாய சொற்கள் பெருங்குவியலாக கிடக்கின்றன. அவற்றிலிருந்து சிலவற்றை மட்டும் நாம் அறிந்து கொள்ள முயல்வோம். பொன்னடி சாற்றுதல், ஸ்ரீ வைஷ்ணவரை இல்லத்திற்கு அழைத்தல், நோவு சாற்றிக் கொள்ளுதல், ஸ்ரீ வைஷ்ணவர் உடல் நலமின்மை, கண் வளருதல், உறக்க நிலை, கண்டருள பண்ணுதல், அமுது செய்தல், சாப்பிடுதல், நிவேதனம், நைவேத்தியம், எம்பெருமானுக்கு பிரசாதங்களை சமர்ப்பித்தல், ததிய ஆராதனம், அடியவர்களுக்கு உணவு அளித்தல், எழுந்தருள பண்ணுதல், எம்பெருமானார், ஆழ்வார், ஆச்சாரியர்களை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எடுத்துச் செல்லுதல், புறப்பாடு கண்டருளல், திருவுலா, குடிசை தன்னில்லத்தை குறிக்கும் சொல், திருமாளிகை மற்றொரு ஸ்ரீ வைஷ்ணவரின் இல்லத்தை குறிக்கும் சொல், நீராட்டம் குளித்தல், போனகம் உணவு, பிரசாதம் சேஷம், எம்பெருமான், பிராட்டி, ஆழ்வார், ஆச்சாரியன் அமுது செய்த மிச்சம் பிரசாதம், அடியவர்கள் உணவு உண்ட மிச்சம் சேஷம், போனகம் செய்த சேடம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.